வணக்கம். இந்த தொகுப்பில் பஞ்சபட்சி சாஸ்திரம் படி 27 நட்சத்திரங்களுக்கு எது படுபட்சி நாட்கள், அதாவது எந்த நாள் எந்த காரியங்களை செய்தால் அவர்களுக்கு பலன் கிடைக்காது என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒரு ஒரு பஞ்சபட்சி உண்டு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீஷம் இவை ஐந்துக்கும் பஞ்சபட்சி வல்லோரு. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இவை ஆறுகளுக்கும் பஞ்சபட்சி ஆந்தை. உத்திரம், அஸ்தமம், சித்திரை, சுவாதி, விஷாகம் இவை ஐந்துக்கும் பஞ்சபட்சி காகம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராட்டம், உத்ராடம் இவை ஐந்துக்கும் பஞ்சபட்சி கோழி. திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இவை ஆறுக்கும் பஞ்சபட்சி மயில். இப்பொழுது எந்தெந்த ராசிக்கு என்ன பட்சிகள் என்று தெரிந்திருக்கும் உங்களுக்கு. இனி நாம் எந்த பட்சிக்கு படுபட்சி நாட்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த நாட்களில் அவருடைய பட்சியானது செயலிழந்து விடும். இந்த நாட்களில் எந்தவித சுப காரியமும் பிரயாணமும் புதிய முயற்சிகளும் செய்யக்கூடாது. வல்லூறு படுபட்சி நாட்கள் வளர்பிறையில் வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை, தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமை. ஆந்தை படுபட்சி நாட்கள் வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை, தேய்பிறையில் திங்கட்கிழமை. காகம் படுபட்சி நாட்கள் வளர்பிறையில் திங்கட்கிழமை, தேய்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை. கோழியின் படுபட்சி நாட்கள் வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை, தேய்பிறையில் வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை. மயில் படுபட்சி நாட்கள் வளர்பிறையில் புதன்கிழமை, தேய்பிறையில் புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. மூலிகை எடுக்க விரும்புபவர்கள், மந்திரங்கள் புதிதாக தொடங்குபவர்கள், எந்திரம் தந்திரம் செய்பவர்கள் இந்த நாட்களை முக்கியமாக கவனித்துக் கொள்ளவும். நன்றி.